ஏன் பொழப்போ வெள்ள வேட்டுமன் கிடக்குறேன் நீ அதுங்களோட சேர்ந்து கொலைச்சி என்ன அசிங்கப்படுத்துறியா ஊர் ஜனங்க சாபத்தை வேற வாங்கிட்டு இருக்கு இது சரியில்லை சார் எது சரியில்லை எதுனே சரியில்லை நீ சுதந்திரத்துக்கு போராடுறியா யார் சுதந்திரத்துக்கு வெள்ளக்காரன் கையில இருந்து நாட்டை காப்பாத்தி நம்ம ஆளு இந்த ராஜா கையில கொடுக்க போறியா அவனுங்க நம்ம பாட்டம் முப்பாட்டம் கையில கட்டின கோயிலுக்குள்ள நம்மளே வரக்கூடாதுன்னு சொல்றான் நீ அவனுங்களுக்காக போராடுற இப்ப முன்ன மாதிரி இல்ல எல்லாம் மாறிக்கிட்டு இருக்கு ஏன்னா எங்கேயும் மாறும் என்ன மாறிடுச்சு செங்கண்ண சொல்லு கருவறையில விடுவாய்ங்களா சொல்லு செங்கண்ண நம்ம சனத்தை கருவறைல விடுவாயிங்களா நம்மள மலங்கணக்கா மதிக்கிறாய்ங்க இவன் என்ன கால்ல செருப்பு போட கூடாதுன்னு சொல்றான் நான் பட்டாளத்துக்கு போனா வெள்ளக்காரனுக்கு மூச்சு குடுக்கறான் இவன் முன்னாடி கூனி குறுகி நிக்கணும்னு சொல்றான் அவன் சரி சம உட்கார வச்சு சாப்பிடுன்னு சொல்றான் இவன் நான் மிதிக்கிறா அவன் எனக்கு மருவாதை கொடுக்குறான் அந்த மருவாதை தான் எனக்கு சுதந்திரம் நீ யாருக்காக போராடுறியோ எதுக்காக போராடுறியோ நீ போராடு நான் போறேன் அவங்க அவ்வளவு நல்லவங்களா இருந்தா வியாபார படம் வந்தவங்க ஏன் எங்களை ஆடு ஏ அப்பா வெள்ளக்காரலுக்கு முன்னாடி நம்ம சுதந்திரமா தான் இருந்தோமா

நாங்கள் இருந்தேனா இல்லையான்னு கூட அதுக்கு தெரியாது அப்ப எங்க செங்கண்ண போன எனக்கு இங்க யாரு இங்க எதுவும் இல்லை செங்கண்ண அம்மையும் இல்லை இந்த ஊரும் இல்லை நீயும் என்னைக்கும் எனக்கு இருந்த மாதிரி இல்லை A